காடும் மலையும் கடலும் முருள சாடும் தனி வேலுடையாய் சரணம், ஆடும் மயில் வேலரசே சரணம், பாடும் வரதற் பரனே சரணம். இந்த பாட்டு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல பாசமும் அற அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன தெரியுங்களா? நம்ம வந்து முருகன் கூட ஐக்கியமாயிரணும். முருகனை மட்டுமே நம்ம வந்து விரும்ப ஆரம்பிச்சிடணும். சரி, அப்படின்னா என்ன? எங்கள் அம்மா அப்பா, என் கணவர், என் மனைவி, என் குழந்தைகள் அதெல்லாம் தூக்கி போட்டுடணுமா? கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மரம் இருக்குது, இல்லை ஒரு செடி வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க உங்கள் வீட்டில். நீங்கள் வந்து ஒவ்வொரு இலையாக தேடி போய் அதுக்கு தண்ணி ஊற்ற முடியுமானா அது வேஸ்ட்டு, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல தண்ணி ஊற்றணும் அப்படின்னா வேரில் தான் நம்ம தண்ணி ஊற்றுவோம். வேரில் தண்ணி ஊற்றினா தான் என்ன ஆகும்? அது வந்து எல்லா இடத்துக்கும் அதில் அந்த செடியில் இருக்க இலைகள், கனிகள், பூக்கள் எல்லாத்துக்கும் போய் சேர்ந்து அதை வந்து நரிஷ் பண்ணிடுவாங்க. அதாவது ஊட்டச்சத்து உள்ளதாக மாற்றிடுவாங்க. ஸோ அப்போ வேருக்கு தான் அந்த தன்மை இருக்குது, சரிங்களா? இப்போ நம்மளுக்கு இருக்க வேர் யாரு? இப்போ வந்து நாம் வந்து நம்மளுடைய முழு அன்பையும் வந்து இறைவன் முருகன் அப்படின்றவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணுவாராம், நம்மளுடைய நம்மளுடைய அனைத்து உறவுகள், நம்ம குடும்பம், அதை வந்து செம்மையாக பார்த்துக்கொள்வார். இப்போ மனுஷங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஏதோ ஒன்று நினச்சிட்டு சொல்லியிருப்போம், அவங்க வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம மேலே கோவப்பட்டுருவாங்க. ஸோ அப்போ ஒருத்தர் ஒருத்தர்ட்டையும் அன்பு காட்டுறதுன்றது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ், அதே மாதிரி வந்து ஹர்ட்டிங், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம நம்ம முருகன்கிட்ட சொல்லிட்டோம்னா முருகன் வந்து அதெல்லாம் சரி பண்ணிடுவார், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரி பண்ணிடுவார். ஈஸி. முருகன் ஒரு ஒருத்தரை பிடிச்சிட்டோன்னா, கெட்டியமாக பிடிச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ வந்து அடுத்த விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாவது வந்து இப்போ வந்து என்னன்னா, இப்போ நான் இருக்கேன், எனக்கு வந்து முருகன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரி, இப்போ வந்து என்னுடைய குடும்பம் ஃபுல்லாக முருகனை மட்டும்தான் கும்பிடுவாங்கன்னா கிடையாது. அவங்க எல்லாருக்கும் வேற வேற இறைவனை பிடிக்கும். சில பேருக்கு பிள்ளையார் பிடிக்கும், நான் கூட சொல்லிடுவேன், பெருமாள் பிடிக்கும், அம்மன் பிடிக்கும். ஸோ அப்போ வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு கடவுளை பிடிக்கும், ஒவ்வொரு வடிவங்களை பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து முருகன் முருகன் ரொம்ப பிடிக்கும், எல்லாரையுமே பிடிக்கும், முருகன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போ முருகன் வந்து என்னென்னா, சரி இவ மட்டும்தான் என்னை கும்பிட்றா, அப்போ இவளை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னா எனக்கு சந்தோஷமாகுமா? இல்லை. என்னன்னா நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நான் வந்து என்னுடைய குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் நான் சந்தோஷமா இருக்க முடியும். அப்போ என்ன பண்ணுவார் முருகன், என்ன பண்ணுவார், இந்த வேர்க்கதை தான் திருப்பி நான் சந்தோஷம் இருக்கணும்னா என் குடும்பமும் நல்லா இருக்கணுன்றதுக்காக என்னை மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் கவனித்து கொள்வார். இதுதான் சத்தியம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிடித்த இறைவனாக இருந்தால் அவரை வந்து ஃபுல்லாக கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, அவங்க வந்து கண்டிப்பாக செஞ்சுருவாங்க உங்களுக்கு. இதில் இதுதான், நீங்கள் வந்து உங் உங்களை மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவரையும் பாதுகாத்து கொள்வது அவருடைய பொறுப்பு. அதனால வந்து நீங்க பயப்பட வேணாம். நீங்க வேறுன்ற இறைவனை கெட்டியமா பிடிச்சா சகல பாசம் பாசம் மருந்துரும், அன்பு பெருகிடும். நம்ம இறைவன் மேல அன்பு வைக்கணும், அன்பு பரிபூர்ணமா வைக்கணும். இந்த பிஸ்னஸ் பேசாதீங்க தயவு செய்து. நான் வந்து இதை தரேன், நீ எனக்கு இதை செய் அப்படின்னு அதெல்லாம் வேணாம். அன்பு மட்டுமே கொடுங்க, இறைவன் வந்து மற்ற எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நீங்க கேட்கறத விட நிறைய கொடுப்பாரு. மிக்க நன்றி.